அனைவருக்கும் வணக்கம். நடிகர் திலகம் அவர்களும் நாட்டிய பேரொளி பத்மினி அவர்களும் சாவித்திரி அவர்களும் இணைந்து நடித்த ஒரு படம், அதுதான் அமரதீபம். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்தது. ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் இந்த அமரதீபம். அதாவதுங்க, இந்த படத்தை இயக்கியது யார் அப்படின்னு சொன்னோம்னாங்க, டி பிரகாஷ் ராவ் அப்படிங்கிற ஒரு இயக்குனர். அவர் தெலுங்கில் நிறைய இயக்கியிருக்காரு. கிட்டத்தட்ட நாற்பது படங்கள் மேலே இயக்கியிருக்கார் அவர். குறிப்பாக நம்ம சொல்லணும்னாங்க, இவர் இயக்கின படம் என்ன அப்படின்னு சொன்னோம்னாங்க, நடிகர் திலகத்துடைய உத்தமபுத்திரன் படம் இவர் இயக்கின படம். அதே போல் மக்கள் திலகம் நடித்த மிகப்பெரிய வெற்றி பெற்ற படகோட்டி இவர் இயக்கிய படம். அப்படிப்பட்ட இவர் டி பிரகாஷ் ராவ் அப்படிங்கிறவர் இந்த படத்தை இயக்கினார். இந்த படத்துக்கு கதை வசனம் யார் அப்படின்னாங்க, ஸ்ரீதர். அதாவதுங்க, காதல் ப காதல் படம் அப்படின்னாவே ஸ்ரீதர் தான். நம்மெல்லாம் கல்யாண பரிசு படத்தை மறக்கவே முடியாது. ஸ்ரீதர் அவர்கள் இந்த படத்திற்கு கதை வசனம். இவர் முதல்ல எதிர்பாராததுங்கிற படத்துக்கு கதை வசனம் எழுதினார். அதுக்கப்புறம் சிவாஜியோட இந்த படத்துக்கு கதை வசனம். அடுத்தது இந்த படத்தோட இசை சலபதி ராவ் அப்படிங்கிற ஒரு இசை அமைச்சிருக்கார். பாடல்கள்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த படம் கதைவசனம் ஸ்ரீதர் மட்டும் கிடையாதுங்க, ஸ்ரீதர் அவர்களும் அவருடைய நண்பர்களும் சேர்ந்து வீனஸ் பிக்சர் அப்படிங்கிற பேரில் இந்த படத்தை தயாரித்ததும் அவங்க தான். ஒரு அருமையான ஒரு காதல் ப காதல் படம். இந்த படத்தை பற்றியும், அதாவது இந்த படத்துடைய கதையை சுருக்கமாகவும், நடிகர் திலகம் நடிப்பு பற்றியும், பத்மினி அவர்களை பற்றியும் சாவித்திரி அவர்களை பற்றியும் சுருக்கமாக பார்ப்போம் வாருங்கள். இந்த திரைப்படத்திலேங்க சாவித்திரி அவர்கள் முதல் முதல்ல நடிகர் திலகத்தோடு நடிக்கிறாங்க. ஒரு பெரிய பணக்கார வீட்டு பெண்ணாக வருவாங்க சாவித்திரி அவங்க. நாகையாவுக்கு பொண்ணாக வருவாங்க. அவருடைய தாய் மாமா நம்பியார். அவர் அவருக்கே உரிய ஒரு வில்லத்தனம் நம்பியார். ஒரே அடாவடியாக இருப்பார், கண்டிப்பாக இருப்பார். சாவித்திரியை கல்யாணம் பண்ணிக்கிற முறை அவருக்கு இருக்குது. கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அவங்க அப்பா நாகையா நினைப்பார். ஆனால் சாவித்திரிக்கு நம்பியார் கொஞ்சம் கூட பிடிக்காது. அவரை பார்த்தாவே பயமாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா ரொம்ப கரடு முரடாக இருப்பார். உடனே ஒரு நாள் என்ன செய்கிறாங்கன்னா, சாவித்திரி அவங்க வீட்டை விட்டு வெளியே வந்துடுறாங்க. வீட்டை விட்டு வெளியே வந்துட்டு எங்கே ஒரு அப்படின்னா இந்த படத்துலைங்க நடிகர் திலகம் என்னவா இருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் ஒரு படித்த அவர் வந்து ஒரு பட்டதாரி, ஆனால் வேலை கிடையாது. அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சு ஏதோ வருமானம் இருக்கும், அதை வச்சு வாழ்ந்துக்கிட்டு இருப்பார். ஒரு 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 பழமையான ஒரு பாழடைந்த ஒரு ஒரு பேருந்து இருக்கும். அந்த பேருந்தில் தான் இவர் வந்து தங்கியிருப்பார். அதில் தான் எல்லாம் வந்து சின்ன வந்து விளக்கெல்லாம் வச்சு அங்கே தான் தூங்குறது எல்லாம் பண்ணுவார். ஒரு வித்தியாசமாக இருக்கும் இந்த படம் வந்துங்க. கதை வசனமே வித்தியாசமாக இருக்கும். அந்த காலத்தில் இப்படி ஒரு படமா இன்னைக்கு பார்த்தாலும் நமக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அப்படிப்பட்ட படம். சாவித்திரி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பஸ்ஸில் தான் இந்த பேருந்தில் வந்து படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க. நடிகர் திலகம் வந்து பார்ப்பார், இவங்க தூங்கிட்டு இருப்பாங்க. என்ன ஏதுன்னு கேட்டோடனே இவங்க வந்து இல்லை இல்லை நான் இப்போ என்னை எதையும் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஒரு அப்படியே படிப்படியாக என்ன ஆகுதுன்னா, நடிகர் திலகத்துக்கும் சாவித்திரி அவங்களுக்கும் காதல் ஏற்படுதுங்க. ஒரு காட்சிங்க ரொம்ப சுவையாக இருக்கும். உங்கள் சாவித்திரி கிட்ட நடிகர் திலகம் கேட்பார், பல்லு விளக்கிட்டியா அப்படின்னு கேட்பார். இன்னும் இல்லை அப்படின்பாங்க. அந்த பழக்கமாவது இருக்கா உனக்கு அப்படின்பார். இது போல் படம் முழுவதும் ஒரு காமெடி ரொம்ப நல்லா இருக்கும். இவங்க காதல் அப்படியே வளர்ந்துக்கிட்டு இருக்கும் பொழுது அவங்க இந்த பஸ்லேயே தான் அந்த பேருந்துலேயே தான் இருப்பாங்க இவங்க. தேன் உண்ணும் வண்டு மாமலரை கண்ணுக்கு ஒரு மிகப்பெரிய ஹிட்டான பாட்டெல்லாம் இருக்குது. இப்படியே போயிட்டு இருக்கும் பொழுது நம்பியாரை வந்து சாவித்திரி அவங்க ஒரு நாள் சந்திக்கிறாங்க. ரோட்டில் போகும்பொழுது நம்பியார் வந்து இழுத்துட்டு காரில் போயிடுறாரு. நடிகர் திலகம் துரத்திக்கிட்டே வராரு. அப்போ ஒரு பெரிய விபத்து நடந்து நடிகர் திலகம் மயங்கி விழுந்துடுறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு பழசெல்லாம் மறந்துடுது. படம் போட்டுங்க கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிடம் கழித்து தான் நாட்டிய பேரொளி படத்தில் வருவாங்க. கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் மணி நேரம் படம். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு மணி நேரமும் நாட்டிய பேரொளி தான் படத்தில் சிவாஜி கணேசனுக்கு ஜோடியாக வருவாங்க. இப்போ இவர் தன் தன்னையை மறந்துட்டு தான் யார் என்னன்னே மறந்துடுவார் நடிகர் திலகம். பா பத்மினி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நாடோடி மாரிங்க. அவங்க வந்து ரோட்டில் ஆடி பாடி வித்தையெல்லாம் காட்டி அந்த அதை வச்சு பிழைக்கிறவங்க. தங்கவேல் வந்து இந்த மத்தளம் வா மேளம்லாம் வாசிப்பார், எல்லாம் பண்ணுவார். ஈவி சரோஜா அவங்க வந்து தங்கவேலுக்கு ஜோடியாக வருவாங்க. இப்படிலாம் போயிட்டுருக்கும். நடிகர் திலகம் வந்து இந்த பத்மினி அவங்க அழகாக டான்ஸுங்க. முதல் காட்சியே அந்த பாட்டை தனியாக பாட்டை பற்றி ஒரு பதிவு பண்ணுறேன். இதில் ஒரு அருமையான பாட்டு பத்மினி பாடி அந்த டான்ஸ் சூப்பராக இருக்கும். அந்த பாடிட்டு கைத்து மேலே நடப்பாங்க. கைத்து மேலேருந்து தவறி விழுந்துடுவாங்க. நடிகர் திலகம் காப்பாற்றுவார். அப்படி காப்பாற்றின உடனே படிப்படியாக என்ன ஆகுதுன்னா, நடிகர் திலகத்து மேலே பத்மினிக்கு ஒரு ஈர்ப்பு வந்து நடிகர் திலகத்தை வந்து காதலிக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
இங்கே என்ன ஆகுதுன்னாங்க, சாவித்திரி அவங்களுடைய அப்பா நாகை இறந்துருவார். தன்னுடைய சொத்தெல்லாம் மகப்பேருக்கு எழுதி வச்சிருவார். சாவித்திரி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்பியார்கிட்ட உன்னுடைய மிரட்டெல்லாம் நீ என்கிட்ட வச்சக்கூடாது அப்படின்லாம் இது பண்ணிடுவாங்க. சிவாஜி கணேசனை தேடி வருவாங்க. அந்த பேருந்தில் அவர் இருக்க மாட்டார். ரொம்ப கவலையாக போயிடுவாங்க. இங்கே நடிகர் திலகம் வந்து பழசெல்லாம் மறந்துட்டு பத்மினி அவங்கள வந்து காதலிப்பார். அவங்களோட சேர்ந்து அந்த அந்த குரூப்பில் நாடோடி கூட்டத்தில் இவரும் சேர்ந்துட்டு அது அவங்களோட சேர்ந்து அந்த பாட்டெல்லாம் பாடிட்டு டான்ஸ்லாம் ஆடிட்டு எல்லாம் பண்ணுவார். அதில் ஒரு பாட்டு அருமையாக இருக்கும். பத்மினி, தங்கவேலு, நடிகர் திலகம் இவங்கெல்லாம் ஒரு டான்ஸ் ஆடுவாங்க. அப்படி சுற்றி சுற்றி அந்த டான்ஸ் வந்து ப பத்மினி அம்மாவுக்கு ஈக்குவலாக நடிகர் திலகம் ஆடுவார். அப்படிப்பட்ட ஒரு நாட்டியம் அது. ஒரு கட்டத்திலைங்க சாவித்திரி அவங்களுக்கு வந்து நடிகர் திலகமும் பத்மினியும் சந்திக்கிறாங்க. அப்போ நடிகர் திலகம் வந்து சாவித்திரியை யாருன்னே தெரியாது. உடனே சாவித்திரி அவங்களுக்கு ரொம்ப கோபம் வந்துடும். ஏன்னா அது நீங்கள் பழசெல்லாம் மறந்துட்டார், இந்த மாரி இருக்காருன்னு சொல்லிட்டு கோச்சுட்டு போயிடுவாங்க. இந்த இந்த சூழ்நிலை என்ன ஆகுதுன்னா, ஒரு ஆளை வச்சு அடிக்கிறதுக்கு இவங்க ஏற்பாடு பண்ணிடுவார் நம்பியார் தங்கவேல் மூலமாகவே. சிவாஜி கணேசன் அவர்களை அடிச்சிருவாங்க மண்டையில், மயக்கம் போட்டு விழுந்துருவார். மறுபடியும் மயக்கம் தெளிஞ்சோன்னு என்ன ஆயிடுதுன்னா பழைய நினைவுலாம் வந்துடும். இப்போ இந்த பத்மினி சந்திச்ச அந்த இதெல்லாம் மறந்துடுவார். பழைய நினைவு கரெக்டாக அந்த மயக்கம் தெளிஞ்சு வரும் பொழுது சாவித்திரி நடிகர் திலகத்துடைய வீட்டுக்கு வந்து பத்மினி கிட்ட தான் அங்கே வீட்டில் இருப்பாங்க, கூட்டிகிட்டு போயிடுவாங்க சாவித்திரி அவங்க. அப்போ சாவித்திரி இவருங்க நல்லா தெரிஞ்சிடும், அருணான் பேர். அப்போ நடிகர் திலகத்துக்கு சாவித்திரியை தெரிஞ்சிடும். இப்போ பத்மினி மறந்துடுவார், பத்மினி யாருன்னு தெரியாது. இப்படி போயிட்டு இருக்கையில் கடைசியில் அந்த முடிவு வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு அப்படின்னாங்க அழகாக பண்ணியிருப்பார் அந்த கதைவாசனத்தில். இதில் வந்துங்க பத்மினியும் சாவித்திரியும் அக்கா தங்கையாக வருவாங்க. பத்மினி அவங்க அக்காவாக வருவாங்க. ஒரு சூழ்நிலையில் அந்த சாவித்திரியை வந்து அவங்க அப்பா வந்து நாகையாவுக்கு கொடுத்துருவார் பண தேவைக்காக. அதெல்லாம் தெரிஞ்சிடும். கடைசியில் வந்து பத்மினி அவங்களுக்கு வந்து ச சாவித்திரி தன்னுடைய தங்கைன்னு தெரிஞ்சிருது. அந்த நேரத்தில் நம்ம வில்லன் வந்துடுவார், நம்பியார் வழக்கம் போல் வந்து சாவித்திரி எடுத்துகிட்டு போயிடுவார். நான் உன்னைய கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருந்தால் நீ என்னை ஏமாற்ற போறியா, உன்னை விடமாட்டேன் அப்படின்பாரு. அந்த கட்டத்தில் தான் நடிகர் திலகம் பத்மினி எல்லாம் வருவாங்க நம்பியார் தேடிக்கிட்டு. அங்கே ஒரு ஒரு சின்ன சண்டை நடக்கும். அப்போ வந்து சிவாஜி கணேசனை நம்பியார் சுடுவார். சுட வரும்பொழுது பத்மினி அம்மா வந்து குறுக்க வந்துடுவாங்க. அப்படி வந்தவுடனே இவங்க அமர தீபம் ஆயிடுவாங்க பத்மினி அம்மா. பத்மினி அவங்க வந்து சாவித்திரி தன்னுடைய தங்கை கையில் நடிகர் திலகத்தை சேர்த்து வச்சுட்டு இறந்துருவாங்க. ஒரு அருமையான படங்க, ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கொஞ்சம் கூட போர் அடிக்காது. ஒன்பது பாடல்கள் இந்த படத்தில் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சி எந்த அளவு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.